Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனலில் கிராமத்து ஸ்டைலில் முருங்கைக்காய் sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. சாம்பாரா வேண்டவே வேண்டாம்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே அந்த பருப்பு வாசனையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியான மெத்தட் கூட. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி sambar வச்சு கொடுத்துட்டு நல்லா சுடுற சாதத்தில் sambar விட்டு நெய் விட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கள ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு ஒரு கரண்டி அளவுக்கு பருப்பு சேர்த்திக்கலாம். ரெண்டு மூணு தடவை களைஞ்சிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டு பருப்பை நல்லா வேக வச்சுக்கலாம். நாலு விசிலுக்கு அப்புறமா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இது கரண்டி வச்சு அப்படி மசிச்சு விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறது சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தி நம்ம sambar செஞ்சால் தான் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறது சேர்த்திக்கலாம். முருங்கைக்காய் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வேகும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக ஒரு தக்காளி மிக்சியில் கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு sambar பொடி சேர்த்திக்கலாம். நான் அரைச்ச sambar பொடி ரொம்ப காரசாரமாக இருக்கும், அதனால் நான் கம்மியாக சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு sambar பொடி சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணி சேர்த்திக்கலாம். புளிப்பு, காரம், உப்பு மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்திக்கிங்க. இப்போ இல்லைனா கூட நம்ம பருப்பு சேர்த்துனதுக்கப்புறமா கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விட்டு நான் காயை வேக விட்றேன். மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதித்து வந்ததுன்னா காய் நல்லா வெந்துடும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே காய் மலர்ந்து வெந்திருக்கு.
நான் வாங்கினது பிஞ்சு முருங்கைக்காய், அதனால் sambar டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. முருங்கைக்காய் கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும் சில சமயத்தில். அப்படி இருந்ததுன்னா sambar நல்லாவே இருக்காது. அதனால் பார்த்து வாங்குங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை சேர்த்திக்கலாம். பருப்பை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பார்க்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி வந்து தேவையில்லை, கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். sambar க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு உங்களுக்கு காரமும் புளிப்பும் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்திக்குங்க. கொஞ்சமாக புளித்தண்ணி விட்டுக்குங்க, அல்லது sambar பொடி சேர்த்திக்குங்க. இல்லைன்னா தேவையில்லை. புளிப்பும் காரமும் sambar க்கு அளவாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரம் அதிகமாக இருக்கக்கூடாது sambar க்கு. இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது sambar நல்லா தள தளன்னு கொதித்து நல்லா சுண்டி வந்திருக்கு. கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் sambar க்கு. இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே சிம்மில் விடலாம். சிம்மில் விட்டு பார்க்கும்போது பாருங்கள், இன்னும் நல்லா sambar சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த sambar ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கொதிக்கிறது அடங்கிடுச்சு. இப்போ ஹாட் பேக்குக்கு மாற்றிக்கிறேன். சாப்பிடும்போது நல்லா சூடாக இருந்தால் தான் sambar டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துறேன். நெய் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அது தாளிக்கும் போது கூட நீங்கள் நெய் சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த sambar விட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Madhu's Easy Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.